வெற்றி வெற்றி ஓபிஎஸ் வெற்றி, அதிர்ச்சியில் கதறும் எடப்பாடி. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரதான சின்னம் அப்படின்னா அது இரட்டை இலை சின்னம். அந்த இரட்டை இலை சின்னம் தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை மையப்படுத்தி கூட இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலிலே எடப்பாடி பழனிசாமி புறக்கணித்திருக்கலாம் அப்படிங்கிற செய்திகள் கூட வெளியாகி இருந்தது. அதாவது தேர்தலை நின்னால் இரட்டை இலை சின்னத்தை நமது தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்குவார்களா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறி. என்ன பிரச்சனை அப்படின்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்களே வழக்குகள் இருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு ஒதுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சூரியமூர்த்தி ஆகட்டும் ஓபிஎஸ் தரப்பினராகட்டும் வழக்கில் என்பது தொடுத்தனர். அந்த வழக்கை நீதிமன்றங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் விரைந்து விசாரித்து முடிவுகள் அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் பார்த்தீங்கன்னா அதிரடியான உத்தரவுகள் போட்டிருந்தாங்க. அதற்குரிய வேலைப்பாடுகளை தான் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருந்தார். அந்த வழக்குகள் தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி ஓபிஎஸ் தரப்பிடம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்தல் ஆணையம் அந்த இரட்டை இலை சின்ன விவகாரத்தில் எந்த விதமான முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்திலே மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் தேர்தல் ஆணையத்திற்கு கூடிய முக்கிய முக்கியமான அதிகாரியும் அந்த இடத்திலே வர வைக்கப்பட்டு அங்கு விசாரணை என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணையிலே அதாவது தேர்தல் ஆணையத்திற்கும் நீதிமன்றத்துக்கும் எந்த அளவிற்கு ஒரு உரிமை இருக்கிறதோ அதே உரிமை தேர்தல் ஆணையத்துக்கும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு கட்சிக்கு சின்னத்தை ஒதுக்குவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது தேர்தல் ஆணையம் மட்டும்தான். நீதிமன்றத்தை காட்டிலும் தேர்தல் ஆணையத்துக்கு தான் அதிகாரம் என்பது அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதிமுக இரட்டை இலை சின்னத்தின் மீது வழக்குகள் என்பது தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாங்கள் விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த இறுதி விசாரணை என்பது முடிக்கப்பட்டு அந்த விசாரணையின் முடிவில் இரட்டை இலை சின்னத்தை யாருக்கு ஒதுக்கலாம் அப்படிங்கிற பரிந்துரை என்பது நீதிமன்றத்திலே கொடுக்கப்படும். அதற்கு அடுத்தபடியாக நீதிமன்றங்கள் அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்புகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பை பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கூறியிருக்காங்க. உடனே இதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி தொடுத்த வழக்கினை தள்ளுபடி செய்து அதிரடியாக உத்தரவுகளை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி மிகப்பெரிய ஓபிஎஸ் தரப்பிலே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சிகளை தான் கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத உண்மையான விஷயம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.